மாமா, இந்த சுச்சுவேஷன்லயுமா இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருப்பீங்க? ப்ளீஸ் மாமா, சொன்ன கேளுங்க. நான் நந்தினியை பார்த்துட்டு போயிடுறேன். ஷில்பா, உன் பையன் தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான். அவனை ஒழுங்கு மாதிரி தான் இங்கிருந்து போக சொல்லு, அதான் அவனுக்கு நல்லது.
ஏங்க எதுக்குங்க இந்த நேரத்தில் இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? அவன் பார்த்துட்டு போட்டுமே, விடுங்க.
என்ன பார்வதி பேசிக்கிட்டு இருக்க? நம்ம பொண்ணு இந்த நிலைமையில இருக்கிறான்னா அதுக்கு இவன் தானே காரணம். இவனால தானே என் பொண்ணுக்கு இந்த மாதிரி எல்லாம் ஆச்சு. மாமா, நீங்க பேசுறதெல்லாம் ரொம்ப அநியாயமா இருக்குது மாமா. நந்தினிக்கு ஆக்சிடென்ட் ஆனதுக்கு கூட நான் தான் காரணங்கிறீங்க. ஏன் மாமா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஏ முதல்ல நீ என்ன மாமான்னு கூப்பிடுறதை நிறுத்துறா. சும்மா மாமா மாமானிக்கிட்டு என்ன அந்த மாதிரி கூப்பிடுற தகுதியெல்லாம் நீ எப்பயும் இழந்துட்ட. ஒழுங்கு மாதிரி தான் போடா இங்கிருந்து. உன்னால தான்டா என் பொண்ணு இப்படி அடிபட்டு கிடக்குறா. நீ மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தீங்கன்னா எனக்கு இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காதுடா. போய் தொல்லடா இந்த இடத்த விட்டு.
சந்தோஷ் வா என் கூட.
எங்கம்மா கூப்பிடுறீங்க என்ன? எனக்கு நந்தினியை பார்க்கணுமா?
இங்க பாரு சந்தோஷ், இது ஹாஸ்பிட்டல், வீடு கிடையாது. ஆளாளுக்கு இங்க நின்று சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு. மாமா தான் உன்னை பார்க்கறதுக்கு அலோவ் பண்ண மாட்டேங்கிறார்ல, அப்புறம் எதுக்குடா தேவையில்லாம இங்க நின்று பேசிக்கிட்டு இருக்க? கிளம்பு நீங்கிறது.
அம்மா, என்னம்மா நீங்களும் இப்படி பேசுறீங்க? நந்தினியை பார்த்துட்டு போயிடுறேம்மா நானு.
நாங்க என்ன சொன்னாலும் கேட்க கூடாதுங்கிற முடிவில் இருக்கிறியா நீ இப்ப?
மா, அப்படியெல்லாம் இல்லம்மா.
அப்ப இங்கிருந்து கிளம்பு முதல்ல.
சரிம்மா போறேன். ஆளாளுக்கு என்ன போப்போன்னு சொல்றீங்கல்ல, போறேன். ஆனா நந்தினியை பார்க்காம நான் இங்க இருந்து கிளம்ப மாட்டேம்மா. நான் போய் மணியை பார்த்துட்டு வரேன் இப்ப.
சந்தோஷ் போயிட்டானே, இனிமேல்ட்டு உங்களை தொல்லை பண்ண மாட்டான். நீங்க போய் உட்காருங்க.
புள்ள அடிச்சு பிடிச்சி ஓடியாந்தாங்க நந்தினியை பார்க்கறதுக்கு. ஒரு எட்டு பார்த்துட்டு போயிருப்பான்ல, எதுக்குங்க இந்த நேரத்துலயும் கோவத்தை காட்டிக்கிட்டு இருக்கீங்க?
அப்படி தாண்டி பண்ணுவேன். அவனை யார் இங்க வர சொன்னது? நம்ம பொண்ணு வாழ்க்கையை பத்தி அக்கறைப்படாதவன் நம்ம பொண்ணுக்கு அடிபட்டா மட்டும் வந்து பாத்துருவானா? இல்ல அவன் மனசுல என்னடி நினைச்சுன்னு இருக்கிறான்? அப்படியே பெருசா அக்கறை இருக்கிறதாமா அவனுக்கு நம்ம பொண்ணு மேல அக்கறை இருக்கிறவன் மாப்பிள்ளைய பாக்குற அன்னைக்கே ஓடி வந்திருக்கணும். வரல, அடிபட்டா மட்டும் வந்துருவானா? என்ன கருணை காட்டுறானா என் பொண்ணு மேல அவன்? அதெல்லாம் தேவையே கிடையாது. அவன் பார்க்கவே கூடாது நந்தினியை சொல்லிட்டேன். அவன் என்னை மீறி யாராவது அவனை பார்க்கறதுக்கு அனுமதிச்சிங்க நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். டேய், அதெல்லாம் யாரும் பண்ண மாட்டோம்டா. நீ எதுக்குடா கத்திக்கிட்டு இருக்க? அமைதியா உட்காருடா. பத்திக்கிட்டு வருதுடா எனக்கு அவனை நினைச்சாலே. சரி விடுடா, டென்ஷன் ஆகாது. முதல்ல நந்தினி கண்ணை முழிக்கணும், அதுதான் நம்மளுக்கு இப்போ முக்கியமான விஷயம். அது வரையும் கொஞ்சம் அமைதியா இருடா, மத்ததெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம். அவன் உங்க ரெண்டு பேருக்கும் புள்ளையா போய் தொலைஞ்சிட்டான். இல்லைன்னு வையே, இதே ஹாஸ்பிட்டல்ல கையை காலை உடச்சி இப்போ அட்மிட் பண்ணிருப்பேன் நானே. டேய், உன் கோவம்லாம் நியாயமானது தான்டா. ஆனா அதுக்குன்னு இப்ப கத்திக்கிட்டு இருக்காதடா, தயவு செஞ்சு விடுடா, அமைதியா இரு. அவன் தான் போயிட்டான்ல, இந்த பக்கமே இதோட வரமாட்டான். நான் பாத்துக்கிறேன், நீ அமைதியா இரு. சொல்லி வச்சிரு அவன்கிட்ட, என் பொண்ணு அவன் ஜென்மத்துக்கும் பார்க்க கூடாது. எப்படி அடிபட்டு இருக்கு என் தங்கச்சிக்கு? இப்ப எப்படிமா இருக்கிற? ரொம்ப வலிக்குதா?
ஆமாண்ணா.
எல்லாம் சரியாயிடுமா அண்ணா, கவலைப்படாத. நான் டாக்டர் கிட்ட சொல்லி உன்னை நல்லா பாத்துக்க சொல்றேன், சரியா?
சரிண்ணா.
ஊருக்குள்ள அவ்வளவு வேகமா காரை ஓட்டிட்டு வந்து இடிச்சிட்டு போயிருக்கிறான்னா அவனுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். அவனை சும்மாவே விடக்கூடாது மாமா. நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணி ஆகணும் மாமா. அதெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சுடா சந்தோஷ். இன்ஸ்பெக்டர் தெரிஞ்சவர் தான் சொல்லியிருக்கிறேன். அதுவும் இல்லாம பசங்க கிட்ட எல்லாம் வேற சொல்லியிருக்கிறேன். யாராவது ஒருத்தர்கிட்டயாவது அவன் மாட்ட தான் செய்வான். அப்போ பாத்துக்கலாம் அவனை.
ஏங்க அவனை கண்டுபிடிக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க. அவன் பின்னாடி யார் இருக்கிறா, எதுக்காக இப்படி பண்ண சொன்னாங்கங்கிறத தெரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா ஒரு முறைனா கூட தற்செயலாக நடந்ததுன்னு சொல்லிடலாம். ஏற்கனவே 3 தடவை அட்டம்ப்ட் நடந்திருக்கு. பசங்க இன்னைக்கு மாட்டிருச்சுங்க. நாளைக்கு என்ன வேணாலும் நடக்கலாம், யாருக்கு வேணாலும் நடக்கலாம். அதனால அவன் பின்னாடி யார் இருக்கிறா அந்த விஷயத்தையும் சேர்த்து தெரிஞ்சுக்கங்க. அப்பதான் சரியா இருக்கும். இதெல்லாம் தற்செயலாக நடந்த மாதிரி சத்தியமா எனக்கு தோணலை.
கரெக்டு தான் சுகு, பசங்களும் சொல்லிச்சுங்க, நான் பாத்துக்கிறேன். ஆக்சிடென்ட் பண்ணணுங்கிற அளவுக்கு யோசிச்சிருக்காங்கன்னா நந்தினி மணி மேல யாருக்கு இவ்வளோ கோவம் இருக்கணும், இவ்வளோ பகை இருக்கும்? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
ஒருவேளை என் அத்தை தான் யாருக்காவது பணம் கொடுத்து இப்படி எல்லாம் பண்ணியிருக்காங்களோ?
சேச்சே, உன் மாமியார் இதை செய்யறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அவங்களுக்கு செய்யணும்னு ஆசை இருந்தாலும் செய்ய முடியாது. ஏன்னா இந்த மாதிரி விஷயத்த செய்யணும்லாம் நிறைய காசை இறைக்கணுமா, நிறைய செலவு பண்ண வேண்டியது இருக்கும். அவங்களாலெல்லாம் இதை பண்ணியிருக்க முடியாது. வேற யாரோ தான் பண்ணியிருக்காங்க. யாரோ ஒரு வெயிட்டு கை இந்த மாதிரி பண்ணியிருக்குது. ஆனால் நம்ம வீட்டு பசங்க மேலே யார் இந்த மாதிரி இவ்வளோ பழி உணர்ச்சியோடு இருப்பாங்க? எனக்கு அதான் ஒன்றும் புரியல.
சரியா அம்மா சொல்றீங்க. ஒரு டிஃபன் வாங்கி சாப்பிட்றதுக்கே என் அத்தை அந்த புலம்பு புலம்பிக்கிட்டு இருக்காங்க வெளியே உட்காந்துக்கிட்டு. அவங்க காசெல்லாம் இவ்வளோ இறைக்க மாட்டாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி பின்னாடி யாரோ பெருசாக தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கணும். ஆனால் யாருன்னு தான் தெரிய மாட்டேங்குது. யார் இப்படி பண்ணியிருப்பாங்கன்னு என்னால் ஓரளவுக்கு கெஸ் பண்ண முடியுது. ஆனால் அது உண்மையாக இருக்குமான்னு தான் தெரியல. யாரா இருக்குண்டி மணி, தயங்காம சொல்லு.
ஆமாம்மா சொல்லுமா மணி, யாரா இருந்தாலும் போட்டு பொழந்துடுறேன். யாருன்னு சொல்லு.
நான் சொல்லுவேன் டாடி, எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. ஆனால் நீங்கள் கோவப்படாமல் கேளுங்க.
நீ சொல்லு மணி, மாமா கோவப்பட மாட்டாரு. நீ என்ன யாருன்னு சொல்லு.
இல்லைண்ணா, அது டாடி தான் சொல்லணும் எனக்கு. டாடி நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் கோவப்பட மாட்டீங்க தானே?
நான் ஏன்டா தங்க கோவப்பட போறேன்? நீ யாருன்னு மட்டும் சொல்லு.
இதெல்லாம் பண்ணது சௌந்தர்யா அத்தையாக தான் இருக்கும்.
என்னம்மா சொல்றா?
அவங்கள தவிர வேற யாராலையும் பண்ணிருக்க முடியாது டாடி. யாருக்கும் எங்கள் மேலே அந்த அளவுக்கெல்லாம் கோபம் இருக்காது. ஆனால் சௌந்தர்யா அத்தைக்கு எங்கள் மேலே நிறைய கோபம் இருக்கு. அதனால தான் எங்களை பழி வாங்கணுங்கிறதுக்காக இப்படி பண்ணியிருக்காங்க.
என்னம்மா மணி சொல்ற? அவளுக்கு உங்க மேல எதனா கோவம் இருந்தாலுமே ஆக்சிடென்ட் பண்ற அளவுக்குலாம் இறக்க மாட்டாளே. அவளுக்கு என்னை பத்தி நல்லா தெரியும். அவ தான் அந்த விஷயத்தெல்லாம் பண்ணான்னு தெரிஞ்சதுன்னா நான் என்ன பண்ணுவேன் அவளுன்னு அவளுக்கு நல்லா தெரியும். அப்புறம் எப்படி அவ இறங்கி ஆக்சிடென்ட் எல்லாம் பண்ணியிருப்பான்னு சொல்ற? நீ இன்னும் கூட நல்லா கொஞ்சம் யோசிச்சு சொல்லு. வேற எதனா பிரச்சனையா? யார்கிட்டயா எதனா வம்பு பண்ணீங்களா நீங்க?
இல்லை டாடி, நாங்கள் யார் வம்புக்கும் போனது கிடையாது. கடைசியாக சௌந்தர்யா அத்தை கிட்ட தான் பிரச்சனையாச்சு.
என்ன பிரச்சனைமாச்சு?
மண்டபத்தில் நடந்த பிரச்சனையெல்லாம் வேற இவருக்கு தெரியாது. மணி இப்போ எல்லாத்தையும் சொல்லிட்டானா அவ்வளவுதான்.
அது வந்து நிறைய பிரச்சனை நடந்திருக்கு டாடி. ஆனால் கடைசியாக நடந்த பிரச்சனை ராகுலுக்கும் காயத்ரிக்கும் கல்யாணம் நடந்தது இல்லை, அன்னைக்கு நடந்தது.
என்ன ஆச்சுன்னு முழுசா சொல்லுமா மணி.
நான் உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்கிறேன். ஆனால் நீங்கள் கேட்டதுக்கப்புறம் தயவு செஞ்சு அவங்க கிட்ட போய் சண்டை போடாதீங்க டாடி. எதுனாலும் நீங்கள் டைரெக்டாக டீல் பண்ணாதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
சரிம்மா, நீ என்ன விஷயம்னு சொல்லு.
சௌந்தர்யா அத்தைக்கு ராகுலுக்கும் காயத்ரிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல விருப்பமே இல்லை. அவங்க அன்னைக்கு கல்யாண மண்டபத்துக்கு வந்ததே ராகுல் அங்கே கடத்தி கூட்டிட்டு போகிறதுக்கு தான்.
ராகுல கடத்துறதுக்கு வந்தாளா? என்னம்மா சொல்ற?
ஆமாம் டாடி, புஷ்பாக்கா மாமியாரும் சௌந்தர்யா அத்தைக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அன்னைக்கு ராகுல மண்டபத்துலேருந்து கடத்திட்டாங்க. அதை சத்யா பார்த்துட்டா. அதை வச்சு தான் நாங்களும் அவங்க பின்னாடியே போயிட்டு ராகுலுக்கும் தாராக்கும் நடக்க இருந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும். ராகுலுக்கு மயக்க மருந்தெல்லாம் கொடுத்து வச்சிருக்காங்க. ராகுல் இத்தனைக்கும் தாலி கட்டுறதுக்கு கிட்ட போயிட்டான். நாங்கள் அந்த நேரத்தில் போயிட்டு எல்லாத்தையும் தடுத்து நிறுத்திட்டோம். அன்னைக்கு போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டு வந்துட்டோம் அவங்கள. அந்த கோவத்துல தான் அவங்க எங்களை இப்படி பண்ணியிருக்காங்களோன்னு தோணுது. அதுவும் இல்லாமல் அவங்க ஏற்கனவே கூட 2 தடவை ராகுலுக்கும் தாராக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அதுக்கு ஒரு தடவை கூட அந்த தஞ்சாவூர் கோயில் போனோம்ல, அன்னைக்கும் அவங்க ராகுலுக்கும் தாராக்கும் கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறதுக்கு பண்ணாங்க. நாங்கள் அதையும் தடுத்துட்டோம். அவங்களுக்கு எங்கள் மேலே பல நாள் கோவம் இருக்குது. அவங்க தான் இப்படி பண்ணாங்களோன்னு எனக்கு தோணுது.
என்னம்மா சொல்ற? இவ்வளவு விஷயம் நடந்திருக்கா? இதெல்லாம் ஏன் நீங்க என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல? அதானே எல்லாத்தையும் முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல மணி, எதுக்கு யார்கிட்டயும் சொல்லாம இருந்தீங்க?
பிரச்சனையை பெருசாக்க வேணாம்னு பார்த்தோம்னா, அதுவும் இல்லாமல் அம்மாக்கும் அதுக்கப்புறம் அத்தைங்களுக்கும் இந்த விஷயம்லாம் தெரியும்.
போட்டு கொடுத்துட்டாலே ஐயோ கடவுளே, இப்போ நேராக என்ன பாப்பாரு அவரு.
அடியே உனக்கு தெரியுமாடி இந்த விஷயம்?
தெரியுங்க, ஆனால் எதுக்கு பிரச்சனை பெருசாக்கணுங்கிறதுனால தான் எல்லாம் சொல்லாமல் விட்டுட்டோம்.
ஏண்டி இவதான் சின்ன பொண்ணு ஏதோ பயத்துல சொல்லாம விட்டுட்டு இருக்கா, உனக்கு எங்கடி போச்சு அறிவு? அதான் குழந்தை உங்ககிட்ட எல்லாம் சொல்லிருக்கல, என்கிட்ட சொல்லி தொலைச்சிருக்க வேண்டியதுதானே. இந்நேரம் அவளை உண்டு இல்லைன்னு பண்ணிருப்பேன்ல நானு. அந்த சௌந்தர்யம் எவ்வளவு திமிரு இருந்தா நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை இப்படி இறச்சிக்கிட்டு இருப்பா. அதுவும் ஆக்சிடென்ட் பண்ற அளவுக்கு இறங்கிட்டான்னா அவளை சும்மாவே விடக்கூடாது. இப்பவே அவளை போய் உண்டுலன்னு பண்ற மாதிரி.
இப்படி கோபப்பட்டு எதனா பண்ண போறீங்கன்றதுனால தான் நாங்கள் எதுவும் சொல்லாமல் இருந்தோம். நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா? ஆக்சிடென்ட் பண்ணது அவதான்னு கன்ஃபார்மாக தெரியாது. தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணாலும் போய் செஞ்சுக்கோங்க, அது வரையும் அமைதியாக இருங்க.
ஆமாம் டாடி, அவங்க தான் பண்ணாங்கன்னு கன்ஃபார்மாக தெரியாதுல்ல. எனக்கு தோணுனதை தான் நான் சொன்னேன், நீங்கள் விடுங்க.
எப்படி நான் விட்டுட்டு சும்மா இருக்க முடியும்? இதோ என் கண்ணு முன்னாடி என் குழந்தை இப்படி அடிபட்டு கிடக்குது. அங்க நந்தினி இன்னும் கண்ணு திறக்கவே இல்லை. ராகுலுக்கும் தாராக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிருக்கிறான் அந்த திருட்டு முண்டை. நான் சும்மாவே விட மாட்டேன், நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க.
டாடி ப்ளீஸ் டாடி, சொன்னால் கேளுங்க டாடி. இப்போ எதுவுமே நீங்கள் பண்ணாதீங்க. நீங்கள் ஏதாவது பண்ண போய் உங்களுக்கு ஏதாவது ஆயிரப்போகுது.
எனக்கு என்னம்மா ஆக போகுது, நான் பாத்துக்கிறேன் விடு. எவ்வளவு விஷயத்த நீங்க மறைச்சிருக்கிறீங்க. நீங்க ஏம்மா முதல்ல இதெல்லாம் பண்றீங்க? முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருந்தா இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்காது இல்ல.
நாங்களே சரி பண்ணிடலாம்னு நினச்சி தான் பண்ணோம். ஆனால் அவங்க அடுத்தடுத்து இப்படியெல்லாம் பண்ணுவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
இதெல்லாம் முளையிலே கிள்ளி எரிஞ்சிடணுமா? எவ்வளவு தைரியம் இருந்தா அவ இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிருப்பா. அவளை சும்மா விட மாட்டேன் நானு.
ஏங்க தயவு செஞ்சு அமைதியாக இருங்க. இப்போ நீங்கள் இதை வச்சு நீங்கள் ஏதாவது ஒன்று கேட்க போய் அவங்க வேணும்னே மறுபடியும் பதிலுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சாங்கன்னா இது அப்படியே தொடர்கதையாக போயிட்டே இருக்கும். நீங்கள் அமைதியாக இருங்க, அதுதான் நல்லது. இதை கொஞ்சம் ஆற விட்டு பார்த்துக்கலாம்.
ஆமாம் டாடி, சுகு அம்மா சொல்கிற மாதிரி கேளுங்க. தயவு செஞ்சு எதுவும் பண்ணாதீங்க.
என்னம்மா இது, அவ இவ்வளவு பண்ணிருக்கிறா, எதுவும் எனக்கு சொல்லாம இருந்திருக்கிறீங்க. இப்ப எல்லாம் தெரிஞ்சும் நான் சும்மா இருந்தேன்னா நல்லா இருக்கும் மாமா. இவங்க சொல்றதுல லாஜிக் இருக்கு மாமா. ஆனா நீங்க அதுக்குன்னு எதுவும் பண்ணாதீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். அடிக்கிற அடி கரெக்டான அடியா இருக்கணும், அந்த மாதிரி பண்ணுங்க. அவங்க கிட்ட காசு இருக்கிறதுனால தானே மாமா இதையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த காசு அவங்களுக்கு கிடைக்க கூடாது. அதுக்கு உங்களால எதனா பண்ண முடியும்னா அதை பண்ணுங்க. எப்படிடா சொல்ற? மாசத்துக்கு நீங்க அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் கொடுக்குறீங்களே, அது கொடுக்காம நிறுத்துங்க. அவங்க கிட்ட ஆல்ரெடி பேங்க் பேலன்ஸ்ல எதனா அமௌண்ட் இருக்குன்னா அதை ஃப்ரீஸ் பண்ணிடுங்க மாமா. அவங்களால யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு பண்ணிடுங்க. சூப்பர்டா, நல்ல ஐடியாடா. டே உண்மையிலே நல்ல ஐடியாடா, பண்றேன். நானும் ரொம்ப நாளா அதை செய்யணும் தான் நினைச்சுன்னு இருக்கிறேன். காசு அப்படியே தனியாட்டம் செலவு பண்றாளா அவ, சும்மா விடக்கூடாது. சரிடா, நான் இப்பவே மேனேஜர் கிட்ட பேசி அக்கௌண்ட்ல இருந்து ஒரு ரூபா கூட எடுக்க முடியாத அளவுக்கு பண்றேன்.
ஏங்க அதெல்லாம் நல்லவாங்க இருக்கும்.
வாயை மூடி கொஞ்ச நேரம். காசு இருக்கிற திமிர்ல தானே ஓவரா ஆடுனுக்குறா. நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசு எதுக்கு அந்த கர்ம மூச்சவை செலவு பண்ணணும்? இனிமேல்ட்டு ஒரு ரூபாய் அவளுக்கு என் அக்கௌண்ட்ல இருந்து போவாது, பாத்துக்கிறேன் நானு. இன்னியோட முடிஞ்சது எல்லாம் அவளுக்கு.
இவ்வளோ நேரம் ஐயோ என் பொண்ணு கண்ணு முழிக்கலையே, என் பொண்ணு என்ன ஆவாலோ தெரியலையே எனக்கு. கடவுளே, உனக்கு எதனா உயிரை எடுத்துக்கணும்னா என் உயிரை கூட எடுத்துக்க கடவுளே. தயவு செஞ்சு என் பொண்ணு விட்டுரு, என் பொண்ணை எப்படியாவது பொழைக்க வச்சிரு, என் பொண்ணு கண்ணு முழிக்கணும் கடவுளே, தயவு செஞ்சு காப்பாத்து. ஏன் அவளுக்கு ஒன்றும் ஆகாது பார்வதி, தயவு செஞ்சு இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காத. நீ நான் கடவுள்கிட்ட வேண்டிட்டு தான் வந்திருக்கிறேன், அவன் நல்லா தான் இருப்பான், நீ வேணா பாரு, அவள் கண்ணு முழிக்க தான் போறான். இங்கே நாங்கள் வந்து 5 மணி நேரத்துக்கு மேலே ஆகுதுடி மீனா, இன்னும் எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லைன்னு டாக்டர் சொல்லின்னு இருக்கிறாருடி. பயமாக இருக்குதுடி. 24 மணி நேரத்துக்குள்ளே கண்ணு முழிச்சே ஆகணும், அப்படி இல்லைன்னா கோமா ஸ்டேஜுக்கு தான் போவான்னு டாக்டர் சொல்லிட்டாருடி. இதுக்கு மேலே நான் என்னடி பண்ணுறது, என்னடி சொல்கிறது?
இங்க பாரு பார்வதி, தேவையில்லாம இப்படி பேசிக்கிட்டு இருக்காத, நம்பிக்கையை கைவிட்டுறாத. அவன் டாக்டர் தான், கடவுள்லாம் கிடையாது. நீ கொஞ்சம் சும்மா இரு, தெய்வத்து மேல பாரத்தை போட்டுட்டு அமைதியா உட்காந்துரு, எல்லாம் சரியாயிடும். நந்தினி கண்ணை முழிச்சிருவா, நீங்க வேணா பாருங்க. நேரம் போக போக பயமா இருக்குதுடா அசோக்கு, என்னத்தடா பண்றது? மனசை ஓரளவுக்கு சமாதானப்படுத்தி கடவுள் காப்பாத்திடுவான்னு ஒரு பக்கம் நம்பிக்கை இருந்தாலும் இன்னொரு பக்கம் எங்கேயோ பள்ளத்துல விழுந்த மாதிரி இருக்குதுடா மனசு. ரொம்ப பயமா இருக்குதுடா. புரியுதுடா டேய், எனக்கும் 2 பொம்பளை பிள்ளைங்க இருக்குதுல்ல. சின்னதா ஒரு அடிபட்டாலும் என்னாலையும் தாங்கிக்க முடியாது. நந்தினிக்கு இப்படி ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கிறது உன்னால ஏத்துக்க முடியல, உனக்கு மனசெல்லாம் பாரமா இருக்கும்னு எனக்கு தெரியும்டா. ஆனா இப்போதைக்கு நம்ம தைரியமா இருந்துதான் ஆகணும், வேற வழி கிடையாது. மனசை எப்படியாவது சமாதானப்படுத்திக்க. நந்தினி கண்ணு முழிச்சிருவா, நம்பிக்கையோட இரு.
ஆமாப்பா, நீங்களும் அம்மாவும் அழுது அழுது ரொம்ப சோர்வா இருக்கீங்க. தயவு செஞ்சு தைரியமா இருங்க, நம்பிக்கையோட இருங்க, எல்லாம் சரியாயிரும்.
எங்க இருந்துமா நம்பிக்கையா இருக்கிறது சொல்லு? நம்ம குடும்பத்துக்கு அடி மேலே அடியா விழுந்துக்கிட்டே இருக்குதேம்மா. பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனைன்னு எவ்வளோ ததம்மா நம்ம பார்க்கறது. இது இவ்வளோ பிரச்சனையில் உழண்டு தான் நம்ம வாழணுமா? எதுக்கடா இந்த மாதிரி ஒரு வாழ்க்கைங்கிற அளவுக்கு தோணுதுமா எனக்கு.
கடவுள் நம்மளை சோதிச்சு பார்க்கறான் பார்வதி, வேற ஒன்றும் கிடையாது. அதனாலதான் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பிரச்சனை வந்துகிட்டு இருக்குது. இது எல்லாத்துலேயுமே நம்ம ஒத்துமையா இருந்து எல்லாத்தையும் சரி செஞ்சிடலாம் பார்வதி. நீ நம்பிக்கையை விட்டுறாத, தைரியமா இரு.
ஆமாண்டி, ஷில்பா சொல்றது ரொம்ப சரிதான். நம்ம எவ்வளோ பிரச்சனையை பார்த்துருக்கோம், இதையும் நம்ம சமாளிச்சிருவோம்டி. இதை கடந்து போயிடுவோம், கண்டிப்பாக கடந்து போயிடுவோம். நம்பிக்கையோடு இரு. என்னை சுற்றி நீங்களாம் இருக்கிறீங்களேங்கிற ஒரே தைரியத்தில் தான் இருக்கிற உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். என் பொண்ணு மட்டும் கண்ணை முழிக்கலைன்னா அவ்வளவுதாண்டி, கண்டிப்பாக நான் உயிரோடு இருக்க மாட்டேன்.
என்ன பேசுற பார்வதி நீனு? கொஞ்ச நேரம் அமைதியா இரு, ஒன்றும் ஆகாது, அவ சரி ஆயிருவான்னு சொல்றோம்ல.
ஆமாம்மா, திரும்ப திரும்ப இதையே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்கம்மா, கொஞ்ச நேரம் இருங்கம்மா. டாக்டர் வந்து சொல்லுவார், நந்தினி நல்லா ஆயிட்டான்னு சொல்லுவார், பாருங்க நீங்களே.
ஆமா அத்தை, டாக்டர் தான் பார்த்துக்கிட்டு இருக்காருல்ல, நம்பிக்கையோட இருப்போம், கண்டிப்பா நந்தினி நல்லா ஆயிடுவா. மனசு வேற ரொம்ப பாரமா இருக்கு, ரொம்ப படபடப்பா வேற இருக்கு. அம்மா, நானும் பிரியாவும் கோயிலுக்கு போயிட்டு நந்தினிக்காக வேண்டிக்கிட்டு வந்துடுறோம்.
சரிடி, பார்த்து போயிட்டு வாங்க. நல்லா அந்த கடவுளுக்கு காதுல உரைக்கிற மாதிரி சொல்லிட்டு வா. உன் தங்கச்சியை எப்படியாவது காப்பாற்ற சொல்லு.
சரிம்மா, அவளுக்கு எதுவும் ஆகாது. டாக்டர் என்ன சொல்றாருன்னு பாருங்க, நாங்கள் அதுக்குள்ள போயிட்டு வந்துடுறோம்.
பார்த்து போங்கம்மா.
சரிங்க அத்தை.
நந்தினியை எப்படியாவது கண்ணு முழிக்க வச்சிரு கடவுளே. உனக்காக நான் என்ன வேணாலும் செய்யறேன், தயவு செஞ்சு அவளை கண்ணு முழிக்க வச்சிரு. அவ ரொம்ப பாவம், ஏற்கனவே அவ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. இதுல இவ்வளோ அடி வேற அவளுக்கு, இதுல கண்ணும் முழிக்கல இன்னும். இது ரொம்ப பிரச்சனை ஆயிடுமோன்னு பயமா இருக்கு கடவுளே. தயவு செஞ்சு நந்தினியை கண்ணு முழிக்க வச்சிரு. அவ சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அவ என்னை விட்டு பிரிஞ்சு போனாலும் எனக்கு கவலையே இல்லை. அவ நல்லா இருக்கணும், எனக்கு அது போதும். ப்ளீஸ் கடவுளே, எனக்காக தயவு செஞ்சு உதவி பண்ணு. அவளை எப்படியாவது கண்ணு முழிக்க வச்சிரு. நான் சின்ன வயசுல இருந்து உன்னை மட்டும்தான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நான் மட்டும் இல்லை, என் குடும்பமே உன்னை தான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கு. தயவு செஞ்சு கருணையை காட்டு கடவுளே, ப்ளீஸ். நந்தினியை எப்படியாவது கண்ணு முழிக்க வச்சிரு. அவ ரொம்ப பாவம். அவ 24 மணி நேரத்துல கண்ணு முழிக்கலைன்னா கோமாவுக்கு போயிடுவான்னு சொல்லிட்டு என்னென்னமோ டாக்டர் சொல்லி பயமுறுத்திக்கிட்டு இருக்காரு. ரொம்ப பயமா இருக்கு கடவுளே. நந்தினியை நான் ஒரு தடவை கூட இன்னும் பார்க்க கூட இல்லை. எனக்கு மனசு துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கு. ப்ளீஸ் தயவு செஞ்சு அவளை காப்பாத்திரு. நான் எப்படியாவது இங்க இருந்து ஊர்ல இருந்து போறதுக்குள்ள நந்தினியை ஒரு தடவையாவது பாத்துடணும். இல்லைன்னா என்னால அவ்வளவுதான் தாங்க முடியாது. ப்ளீஸ் நீ எனக்கு ஹெல்ப் பண்ண ப்ளீஸ்.
சந்தோஷம் நம்மள மாதிரி சாமி கும்பிடுறதுக்கு தான் வந்திருக்கான் போல. நம்மளும் வேண்டிக்கலாண்டி. பிள்ளையரப்பா தயவு செஞ்சு என் தங்கச்சியை எப்படியாவது காப்பாத்திரு பிள்ளையரப்பா. அவ சீக்கிரமா கண்ணு முழிச்சிடணும். ரொம்ப பயமா இருக்குது பிள்ளையரப்பா. வாழ வேண்டிய பொண்ணு சின்ன பொண்ணு பாவ. தயவு செஞ்சு எப்படியாவது அவளை காப்பாத்திரு. உனக்காக நான் என்ன வேணாலும் செய்யறேன் பிள்ளையரப்பா. உனக்கு 108 தோப்புக்காரனும் போடுறேன் பிள்ளையரப்பா. தயவு செஞ்சு என் தங்கச்சியை காப்பாத்திரு. சந்தோஷத்துலயும் சரி துக்கத்துலயும் சரி உன்னை வேண்டாத நாளே இல்லை பிள்ளையரப்பா. தயவு செஞ்சு எங்களை கையை விட்டுறாத. அந்த பொண்ணை எப்படியாவது கண்ணு முழிக்க வச்சிரு பிள்ளையரப்பா. டாக்டர் கொடுத்துருக்க கெடு 24 மணி நேரம் தான். அதுக்குள்ள அந்த பொண்ணு எப்படியாவது கண்ணு முழிச்சிடணும். அதுக்கு நீ தான்ப்பா சாமி துணையா இருந்து அவளை காப்பாற்றணும். வாடி போய் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம். சந்தோஷ் நீயும் வாப்பா போகலாம்.
இல்லக்கா, நான் ஹாஸ்பிட்டலுக்கு வரல, நீங்க போங்க.
ஏன் சந்தோஷ் இப்படி சொல்ற? நந்தினி இருக்கிற நிலைமையில நீ அங்க இருந்தீன்னா நல்லா இருக்கும்னு தோணுது சந்தோஷ். ஆமா சந்தோஷ், நீ அங்க இருந்தீன்னா நல்லா இருக்கும்னு தோணுது. முடிஞ்சா நந்தினி பக்கத்துல இருந்து ஏதாவது பேசிக்கிட்டே இரு. அப்படியே கூட அவளுக்கு கான்சியஸ் வரலாம்ல. வா சந்தோஷ்.
அதுக்கு ஃபர்ஸ்ட் மாமா என்ன அவளை பார்க்க விடணும் இல்லக்கா. என்ன அவர் பார்க்க கூட விட மாட்டேங்கிறாரு. இதுல எங்கக்கா நான் அவ பக்கத்துல இருந்து பேசிக்கிட்டு இருக்க முடியும் சொல்லுங்க? ஹாஸ்பிட்டல்னு கூட பார்க்காம அப்படி கத்துறா இருக்கா. நான் என்னக்கா பண்றது? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுக்கா அவரு பண்றதெல்லாம். இந்த நிலைமையில கூட என்ன பார்க்க விட மாட்டேங்கிறாருக்கா. நான் என்னக்கா பண்றது? இதெல்லாம் சரிப்பட்டு வராதுக்கா. நீங்க கிளம்புங்க முதல்ல, நீங்க போங்க. அவ கண்ணு முழிச்சிட்டான்னா தயவு செஞ்சு எனக்கு ஒரு போனை மட்டும் பண்ணி சொல்லுங்க. நான் அது வரையா இங்கேயே நின்று இந்த சாமி கிட்ட வேண்டிக்கிட்டே இருக்கிறேன்க்கா. அவ கண்ணு முழிக்கிற வரைக்கும் நான் இங்கேயே இருக்கிறேன்க்கா. ப்ளீஸ்க்கா, நீங்க ரெண்டு பேரும் கிளம்புங்க.
என்ன சந்தோஷ் சொல்ற? அவ கண்ணு முழிக்கிற வரையும் இங்கே இருக்க போறியா?
ஆமாக்கா, ஹாஸ்பிட்டல்ல நான் இருந்தாலும் அவளை பார்க்க முடியலையேன்னு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுக்கா. அதுக்கு நான் இங்க இருந்து அவளுக்காக வேண்டிக்கிட்டாவது இருப்பேன்ல. நீங்க போங்கக்கா. அவ கண்ணு முழிச்சதும் என்கிட்ட சொல்லுங்க. கண்டிப்பா அவ கண்ணு முழிப்பா. நான் வேண்டிக்கிட்டே இருப்பேன்க்கா. நீங்க தயவு செஞ்சு கிளம்புங்க சீக்கிரமா.
சரி சந்தோஷ், கண்டிப்பா நான் ஃபோன் பண்றேன் சந்தோஷ். சரி வாக்கா போவோம்.
நந்தினி சீக்கிரமா கண்ணு முழிக்க வச்சிரு பிள்ளையாரப்பா. என்னாச்சு டாக்டர்? என் பொண்ணு கண்ணு முழிச்சாளா?
சாரி சார், இன்னும் உங்கள் பொண்ணுக்கு கான்ஷியஸ் வரல.
அவங்கள நாங்கள் மானிட்டர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆச்சுன்னா உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். அவங்களோட ஸ்டேஜ் இப்போதைக்கு கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்குது சார். நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள்.
இங்க பாருங்க டாக்டர், நீங்க சொன்னதே தான் சொல்லின்னு கிடக்குறீங்க. எங்க பொண்ணுக்கு மேஜர் இன்ஜுரி கிடையாதுன்னு சொல்லிட்டீங்க. அப்புறம் எதுக்கு எங்க பொண்ணு இன்னும் கண்ணு முழிக்கவே இல்லை? என்ன பிரச்சனையா இருக்கும்? நீங்க ஸ்கேன் எதனா எடுத்து பாத்தீங்களா?
சார், கடவுள் புண்ணியத்தில் உங்கள் பொண்ணுக்கு மேஜர் இன்ஜுரி எதுவுமே கிடையாது. ஸ்கேன் ரிப்போர்ட்டெல்லாம் ரொம்ப நீட்டாகவே இருக்குது. எல்லாத்தையும் எடுத்தாச்சு. அவங்களுக்கு கையில், காலில், வயிற்றுல, தலையில் இந்த இடத்துல எல்லாம் அடிபட்டிருக்கு. இது வந்து ஸ்டிச் போடுற அளவுக்கு தான் அடிபட்டிருக்கே தவிர்த்து போன் ஃப்ராக்சரோ இல்லை டிஸ்லொகேஷனோ எதுவுமே ஆகலை சார். அதை நினச்சி நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கங்க. உங்கள் பொண்ணுக்கு பேனிக் அட்டாக் ஆயிருக்கு, அவ்வளவுதான். அவங்க அந்த அடிப்பட்ட அதிர்ச்சியிலிருந்து இன்னும் அவங்க மீண்டு வரலை. அவங்க கான்சியஸ் லெவல் எப்போ திரும்பி வருதோ அப்போ அவங்க ஆட்டோமேட்டிக்காக கண்ணை முழிச்சிருவாங்க. அதுக்கு தான் நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை அந்த கான்சியஸ் அவங்களுக்கு வரலன்னா தான் அது நெக்ஸ்ட் லெவலான கோமா ஸ்டேஜுக்கு அது போகும். நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார். எதுக்குமே நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்க முடியும். தயவு செஞ்சு வெயிட் பண்ணுங்க.
என்ன டாக்டர் நீங்க இன்னும் எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்றது? நீங்க எங்க ஃபேமிலி டாக்டர் தானே, உங்களுக்கு எங்களை பத்திலாம் தெரியும் தானே? ரொம்ப பயமா இருக்குது டாக்டர். அட்லீஸ்ட் எங்க பொண்ணையாவது பார்க்க விடுங்க. நீங்க ஒரு ஒரு தடவையும் அந்த கதவை மூடி திறக்கும் போதெல்லாம் எங்களுக்கு அப்படியே பகீர் பகீர்னு இருக்குது டாக்டர். தயவு செஞ்சு எங்க பொண்ணையாவது பார்க்க விடுங்க, நாங்க அமைதியா பார்த்துட்டு போயிடுறோம்.
புரியுது சார், எனக்கு உங்கள் எல்லாரை பற்றியும் நல்லா தெரியும். உங்கள் ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது. நீங்கள் வேணால் போய் பார்த்துட்டு வாங்க. நான் மானிட்டர் பண்ணிக்கிட்டு இருந்ததுனால தான் உங்களை அலோவ் பண்ணலை. ஹாஃப் அன் ஹவருக்கு ஒன்ஸ் நான் அவங்கள மானிட்டர் பண்ணணும். அதனால தான் அவங்களோட ஹார்ட் ரேட்லேருந்து பிபிலேருந்து எல்லாத்தையுமே செக் பண்ணணும். அதனால தான் உங்களை அலோவ் பண்ணலை. இப்போ எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். நீங்கள் இப்போ வேணால் போய் பார்த்துட்டு வாங்க. ஆனால் ஒரு ரெண்டு ரெண்டு பேராக போயிட்டு பார்த்துட்டு வாங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி டாக்டர். பார்வதி, சிவா ரெண்டு பேரும் போய் குழந்தைய பார்த்துட்டு வாங்க போங்க. சரிடா.
நந்தம்மா ஏந்துடுமா, கண்ணை திறந்து பாருமா, அப்பா அம்மா வந்திருக்கிறோம்மா. தயவு செஞ்சு ஏந்திரு வந்துருமா, அம்மா கிட்ட வந்துருமா நந்தினி. இதோட அம்மா உன்னை ஏதோ சொல்ல மாட்டோம்மா, திட்ட கூட மாட்டோம்மா. உன் இஷ்டம் போல நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, எப்படி வேணாலும் இருந்துக்க. அம்மா உன்னை ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேன்டா ராசாத்தி. தயவு செஞ்சு கண்ணை திறந்து மட்டும் பாருமா.
சின்னதா ஒரு அடி கூட படக்கூடாதுன்னு என் பொண்ணை பார்த்து பார்த்து வளர்த்தேன். ஆனா இப்ப தலையில இருந்து காலு வரையும் அவ்வளவு அடிபட்டு கிடக்குது. எம்மாடி நந்தினி, அப்பாவால முடியலம்மா, தயவு செஞ்சு கண்ணு திறந்து பாருமா.
நம்ம எவ்வளோ பேசியோ நம்ம பொண்ணு கண்ணு திறக்க மாட்டாளுங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுங்க. நம்ம பொண்ணு இப்படியே இருந்துருவாளாங்க. நம்ம பொண்ணு வாழ்க்கை அவ்வளவுதானா?
நம்ம பொண்ணு நம்மளை விட்டு கொடுத்துட மாட்டாடி, நீ கவலைப்படாத. நம்ம பொண்ணு போராடி வருவா. அம்மாடி நந்தினி, அப்பா சொல்றது கேக்குதுல்லடா உனக்கு? கண்ணு திறடா செல்லம்.
எழுந்து வாமா நந்தினி, அம்மாவுக்கு ரொம்ப பயமா இருக்குதுமா, கண்ணை திறமா.
அம்மா சொன்ன மாதிரி நந்தினிக்கு ஆக்சிடென்ட் ஆனதுக்கு நானும் ஒரு வகையில காரணம் தான். எல்லாம் என்னாலதான் வந்தது. நான் அவளை விட்டு கொடுத்துருக்க கூடாது. நான் அவளுக்காக மாமா கிட்ட போய் நின்று பேசியிருக்கணும். எல்லா பிரச்சனையும் நான் சரி பண்ணியிருக்கணும். ஆனா நான் அப்படியே விட்டுட்டேன், பயந்து போய் விட்டுட்டேன் கோழையாட்டம். இன்னைக்கு கூட என் கண்ணு முன்னாடி வந்தா அவகிட்ட நின்று பேசியிருந்தேன்னா கூட அவளோட அந்த ஆக்சிடென்ட்டை தடுத்துருக்கலாம். அவளும் தப்பிச்சிருப்பா, என் தங்கச்சியும் தப்பிச்சிருப்பா. இப்படி ரெண்டு பேரும் அடிபட்டதுக்கு நான் தான் காரணமாயிட்டேன். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு பிள்ளையரப்பா, ப்ளீஸ் பிள்ளையரப்பா. எனக்கு என்ன தண்டனை வேணாலும் நீ கொடு, ஆனா அவளை மட்டும் தயவு செஞ்சு காப்பாத்திரு. அவ எப்படியாவது கண்ணு முழிச்சிடணும், எனக்கு அது போதும் பிள்ளையரப்பா. ப்ளீஸ் பிள்ளையரப்பா, உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், அவளை எப்படியாவது கண்ணு முழிக்க வச்சிரு.
ஷில்பா அத்தையும் மாமாவும் வந்திருக்கோண்டி. தயவு செஞ்சு கண்ணை திறந்து பாருடி நந்தினி. காலையில கூட சொன்னேன்ல, உங்க ரெண்டு பேரும் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்க எப்பவுமே எனக்கு அத்தை மாமா, அதுல எந்த மாற்றமும் கிடையாதுன்னு எல்லாம் சொன்னேன்லடி. நாங்க வந்திருக்கோண்டி, உன்னை பாக்குறதுக்கு தான் வந்திருக்கிறோண்டி. தயவு செஞ்சு கண்ணை திறந்து பாருமா.
உன்னை எந்த சூழ்நிலையிலும் நாங்க கைவிட மாட்டோமா நந்தினி. உனக்கு எப்பவுமே நாங்க துணையா இருப்போமா. கண்ணை திறந்து வாமா. அக்கா போய் ரொம்ப நேரம் ஆகுது, இன்னும் ஒரு ஃபோன் கூட வரலையே. அப்படின்னா என்ன அர்த்தம்? நந்தினி இன்னும் கண்ணு முழிக்கலன்னு தானே அர்த்தம். பிள்ளையரப்பா ப்ளீஸ் பிள்ளையரப்பா, என்ன பிள்ளையரப்பா பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன யோசிக்கிற பிள்ளையரப்பா நீனு? சீக்கிரமா நந்தினியை சரி பண்ணுன்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவளுக்கு கான்சியஸ் வரணும் பிள்ளையரப்பா, ப்ளீஸ் பிள்ளையரப்பா. ஒருவேளை நான் வந்து வேண்டிக்கிட்டு இருக்கிறதுனால நீ அவளை காப்பாத்தாம இருக்கிறியா? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ப்ளீஸ் பிள்ளையரப்பா, அவ ரொம்ப நல்ல பொண்ணு பிள்ளையரப்பா. நான் தான் அவளை விட்டு கொடுத்துட்டேன், நீ அவளை விட்டு கொடுத்துடாத பிள்ளையரப்பா, ப்ளீஸ் பிள்ளையரப்பா. உன்னை கெஞ்சி கெஞ்சி கேட்டுக்கிறேன். நான் என்ன வேணாலும் செய்யறேன். இல்லைன்னா நான் எதுக்கு அவளை விட்டு கொடுக்கணும்? நான் போய் வேணா என் மாமா கிட்ட சண்டை போடுறேன் பிள்ளையரப்பா. என் நந்தினிக்காக நான் சண்டை போடுறேன். ப்ளீஸ் பிள்ளையரப்பா, நான் அதை கண்டிப்பா செய்வேன். அவ என்னை பிரிஞ்சு கண்டிப்பா கஷ்டப்பட்டிருப்பாள்ல, அது எல்லாத்துக்கும் நான் தானே காரணம். அதெல்லாம் சரி பண்ணணும்னா நான் அவளோட சேர்ந்தா தானே சரியா இருக்கும். நான் அவளுக்காக கண்டிப்பா சண்டை போடுறேன் பிள்ளையரப்பா. ப்ளீஸ் பிள்ளையரப்பா, நான் அவளை விட்டு கொடுக்க மாட்டேன். நீ தயவு செஞ்சு அவளை காப்பாத்திரியா ப்ளீஸ். எனக்கு இப்போ புரியுது பிள்ளையரப்பா, இது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். நான் நந்தினியை விட்டு கொடுத்தது தான் இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கும் காரணம். நான் சத்தியமா அவளுக்கு விட்டு கொடுக்க மாட்டேன். நான் உங்ககிட்ட சத்தியம் பண்ணி சொல்றேன் பாரு. நான் நந்தினி கண்ணு முழிச்சதுக்கு அப்புறம் நான் என் மாமா கிட்ட போய் சண்டை போட போறேன். நான் அவர்கிட்ட சண்டை போட்டு நந்தினி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பா போய் நிற்பேன். அவளை நான் சத்தியமா விட்டு கொடுக்க மாட்டேன் இதுக்கு மேல. தயவு செஞ்சு நீ அவளை விட்டு கொடுக்காம காப்பாத்திரு பிள்ளையரப்பா, உன்னை கெஞ்சி கேட்கறேன். எனக்கு புத்தி வரணுங்கிறதுக்காக தான் எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்துருக்குங்கிறது எனக்கு நல்லா புரிஞ்சிச்சு பிள்ளையரப்பா. சத்தியமா நந்தினி நான் விட்டு கொடுக்க மாட்டேன். நான் உங்ககிட்ட எவ்வளோ கஷ்டப்பட்டு வேண்டி கேட்டுக்கிட்டேன் நந்தினி எனக்கு கிடைக்கணும்னு. நீயும் எனக்கு அவளை கொடுத்த. ஆனா நான் என்ன பண்ணேன், அவளை அநியாயத்துக்கு விட்டு கொடுத்துட்டேன். அது நான் பண்ண ரொம்ப பெரிய தப்பு தான். கண்டிப்பா நான் அவளை விட்டு கொடுத்துருக்க கூட, அவளுக்காக நான் சண்டை போட்டிருக்கணும். என்ன அவங்க வேணாம்னு சொல்லியிருந்தாலும் நான் அவங்க கிட்ட போய் நின்று பேசியிருக்கணும். என் மாமா கிட்ட நான் சண்டை போட்டிருக்கணும். ஆனா நான் எதுவுமே பண்ணலையே, அப்படியே திரும்பி வந்துட்டேன்னு. அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்தாங்க, அப்ப கூட நான் புத்தி இப்ப கெட்டு போய் அப்படியே தானே நின்றுகிட்டு இருந்தேன். வீடு வரையும் கூட போயிட்டு திரும்பி வந்தேனே. இதெல்லாம் எவ்வளவு பெரிய தப்பு. இன்னைக்கு கூட என் முன்னாடி அழகா நின்றுகிட்டு இருந்தா தேவதையாட்டம். அப்படியே கையை பிடிச்சிட்டு கூட்டு போயிருக்கலாம். எல்லாத்தையும் விட்டுட்டேன் நான். தப்பு மேல தப்பா பண்ணிட்டேன். என் தப்புக்கு தான் நந்தினி இப்போ தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காளோன்னு தோணுது. ப்ளீஸ் பிள்ளையரப்பா, நான் சத்தியமா இனிமேட்டு எந்த தப்பும் பண்ண மாட்டேன். அவளை கண்டிப்பா விட்டு கொடுக்க மாட்டேன். கடைசி வரைக்கும் அவளை கஷ்டப்படாம பார்த்துப்பேன். நீ தயவு செஞ்சு அவளை காப்பாத்திரு.
யாரும் இவ்வளோ பேசிய நந்தினி எழுந்துக்க மாட்டாளே. ரொம்ப பயமா இருக்குக்கா. இவ்வளோ பேசியும் ஒரு ரியாக்ஷனுமே இல்லையேக்கா அவகிட்ட இருந்து.
அவ்வளவுதாம்மா, இதுக்கு மேல என்ன இருக்குது சொல்லு. இனிமேல்ட்டு எல்லாத்தையும் அந்த கடவுள் தான் பாத்துக்கணும். வாங்க போல எல்லாம்.
அப்பா, எங்கப்பா போற என்னை விட்டுட்டு?
ஏங்க நம்ம பொண்ணு பேசிட்டாங்க.